ஆனால் இதை விட மோசமானது இன்னும் வருகிறது. நான் சொல்ல, பைபிளும் சொல்லுது, உலக சுகாதார மையமும் சொல்லுது. அந்த வசனத்துல பாருங்க, சிவப்பு குதிரையை என்றால் பூமி எங்கும் சுத்தும்படி கேட்டுக்கொண்டது. இப்ப சுத்திக்கிட்டே இருக்குது இல்ல, இதை விட மோசமான காலம் ஒண்ணு வருது. உலகம் முழுக்க கொள்ளை நோயினால் சாகிற ஜனங்க வராங்கன்னு ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல பைபிள் இருக்கு. இப்போ அதே மாதிரி ஜனங்க அதே மாதிரி காலம் வந்துகிட்டு இருக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி. போனது போகட்டும், இனி வரும் காலங்களிலாவது சபை இதை சந்திக்க ஆயத்தப்பட்டு ஒரு பெரிய கூட்டத்தை அவர்களும் ரட்சிக்கப்பட்டு ஒரு பெரிய கூட்டத்தை ரட்சிப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அல்லேலூயா. அதுக்குதான் சபைக்கு ஆண்டவர் இதை போதிக்கிறார். இப்ப ஏன் இதை உங்களுக்கு சொல்றோம்னா, ஃபெயிலியர் ஆயிட்டோம்னு சொல்றதுக்கு இல்ல, இனி ஒண்ணு வரப்போகுது, அதுல சக்சஸ் பண்ணுங்கிறதுக்காக தான். இனி இந்த ஆசீர்வாதக்காரங்களுக்கு காதை திறக்காதீங்க, அதுக்கு பின்னாடி ஓடாதீங்க. நான் இப்ப ஆசீர்வாதம் திருப்பி சொல்றேன், ஆசீர்வாதம் இல்லைன்னே சொல்லல. இது வரைக்கும் உங்களை என்னை ஆசீர்வதிச்சுதான் கர்த்தர் கொண்டு உட்கார வச்சிருக்கிறார். எத்தனை கோடி பேர் செத்து போனாங்க, அதுக்கு நடுவுல கர்த்தர் உங்களை என்னையும் காப்பாத்தி இருக்கிறார். சரி, கொரோனாவே விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட சொல்றேன், எத்தனையோ பேருக்கு நடுவுல உங்களை என்னையும் ரட்சித்து கர்த்தர் ஆசீர்வதித்தான கொண்டு உட்கார வச்சிருக்கிறாரு. அவர் நம்மள என்ன சும்மாவா விட்டாரு? நமக்கு தேவையான எத்தனையோ நாடுகள்ல மூணு வேளை ஆகாரம் இல்லாத நாடுகள் இருக்கிறதா கொடுத்திருக்கா, ரிப்போர்ட் கொடுத்திருக்கான். மூணு வேளை ஆகாரம் இல்லாத நாடுகள் நிறைய நாடுகள் இருக்குதா. உங்களுக்கு எனக்கும் மூணு வேளை ஆகாரத்தையும் கொடுத்து நடுவுல ரெண்டு வேளை ஸ்நாக்ஸையும் கொடுக்குறாரு. ஆமா தானே? அதை கொடுத்ததுக்கு பத்தாததுக்கு அடுத்த ரெண்டு நாளைக்கு தேவையான ஃப்ரிட்ஜ்லயும் கொடுத்திருக்கிறாரு. அதை கொடுத்ததுக்கு பத்தாததுக்கு அடுத்த ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை சாமான பரணையில கொடுத்து வச்சிருக்கிறார். இவ்வளோ ஆகார திரட்சியை கொடுத்து வச்ச ஆண்டவரு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு தெரிஞ்சவரு ஒரு பீரோவை திறந்தா எதை போடுறதுனே தெரியாம ஒரு மூணு நிமிஷம் முழிக்கிறீங்களா இல்லையா? திறந்துட்டு நிக்கிறீங்களா இல்லையா? இப்படியே பாக்குறீங்களா இல்லையா? நேத்து அதை போட்டோம், முந்தா நேத்து இதை போட்டோம், இன்னைக்கு எதுச்சா இப்படியே எல்லாம் இருக்கு. கேட்டு அங்க இருந்து கேட்பாங்க, எப்ப ஒரு புடவை வாங்கி தரீங்களா? எல்லாம் போட்டதெல்லாம் பழசாவே இருக்கு, ஐநூறு புடவை தொங்கிட்டு இருக்கு, எதை போடுறதுன்னு தெரியாம தான் நம்ம இருக்கிறோம். அந்த அளவுக்கு நிறைய ட்ரெஸ் கொடுத்திருக்கிறாரு, நிறைய சாப்பாடு கொடுத்திருக்கிறாரு, தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரு. இவ்வளவு கொடுத்த தேவன் இனி வருகிற காலங்களிலும் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டியது, ஐம்பது வயசுல எனக்கு நோய் வந்தா அதுக்கு என்ன இன்சூரன்ஸ் போடணுன்றதுக்காக இல்ல, அடுத்த நிமிஷம் கர்த்தர் வந்தால் அவரை சந்திப்பதற்கு நான் என்னவாக வேண்டும், அதுக்கு தான் நீங்களும் நான் ஆயத்தப்படணும். ஐம்பது வருஷம் கட்சி நடக்கிறத கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நீங்கள் நிதானமே இல்லாம அஞ்சு மாச குழந்தையா இருக்கும் போது உங்களை பத்திரமாய் பாதுகாத்த தேவன் அடுத்த ஐம்பத்தஞ்சாவது வயசு வரும்போது உங்களை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ள வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தயவு செய்து அடுத்து இதனினும் மோசமான காரியம் வருது, ஆயத்தப்படுங்கள். வேற வழியே கிடையாது உங்களுக்கு. இப்பவும் சொல்றேன், no more way, one and only way, Jesus Christ the way. இல்ல இல்ல நாங்க அப்படி நீங்க இப்படின்னா உங்க ரத்த பழிக்கு நான் நீங்களா இருக்கிறேன். சொல்ல வேண்டியதே வேலை சொல்லியாச்சு. இப்ப இந்த சிவப்பு குதிரையின் காலம் முடிவடையும் போது அடுத்து வரும். அடுத்த ஆண்டவர் அந்த காரியத்தையும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லி கொடுத்தார். வாசிங்க, ஆறாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனம், வெளிப்படுத்தின விசேஷம்.
அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையில் பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன்.
இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, பர்டிகுலரா நல்லா கவனிங்க, இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா உணவு பஞ்சத்தை குறித்து சொல்லப்படுது. அதுலயும் அந்த ஆறாவது வசனம் மட்டும் வாசிங்க.
அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும்.
அப்படியே ஸ்டாப். கவனிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா உச்சத்துல போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செகண்ட் வேவ் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அப்ப ஆண்டவர் உணர்த்தின காரியம் என்னன்னா, எது உச்சத்துக்கு போதோ அடுத்து அது என்ன செய்யும்? கீழே இறங்கும். நீ அடுத்த முத்திரையை பத்தி பேசு, உணவு பஞ்சம் வரப்போது, கோதுமை பத்தி, கோதுமை பஞ்சம், குறிப்பா கோதுமை பத்தி அங்க பைபிள்ல இருக்கு, நீ பேசு அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல்ல இருந்து அடுத்து இது வரப்போகிறது, உணவு பஞ்சம் வரப்போகுது பூமி முழுக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். சமீபத்துல சகரியாவின் புஸ்தகத்தை வாசிச்சுட்டு இருந்த போது வாசிங்க, சகரியாவின் புஸ்தகம், சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
ஒன்றில் ஒன்றில் பூட்டப்பட்டிருந்த கருப்பு குதிரைகள் வடதேசத்துக்கு புறப்பட்டு போயின.
வடதேசத்துக்கு பச்சை குளரா கருப்பு குதிரை எங்க போச்சு?
புறப்பட்டு போயின. வட தேசத்துக்கு
வடதேசத்துக்கு புறப்பட்டு போச்சு. இப்ப ஆறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கும் போது ஆறாவது வசனம் சொல்லுது, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு, இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுங்களேன்.
மூன்று படி வார்கோதுமை.
எவ்வளவு கர்த்தருடைய அந்த மகத்துவத்தை பாருங்க. படிக்கும் போது பிரமிச்சுட்டேன் நான். சிவப்பு குதிரைக்கு அடுத்து கருப்பு குதிரை வட தேசத்துக்கு புறப்பட்டு போச்சு. கரெக்டா இந்த கொரோனா உச்சத்துல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை. ரஷ்யா உக்ரைன் எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல மையமா வச்சு புள்ளிய வச்சு கோடை போட்டுங்கன்னா நேரா எங்க எந்த பக்கத்துல இருக்கு? நார்த் சைடோட எண்டுல இருக்கு. நேரா மாஸ்கோ தான் இருக்கு. அதை விட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே கோதுமை தயாரிக்கிற நம்பர் ஒன் நாடு உக்ரைன், நம்பர் டூ நாடு ரஷ்யா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. பர்டிகுலரா இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் புதின் சொல்லியிருக்கிறாரு, உக்ரைன்ல நான் என்ன டிசைட் பண்ணணும் அதை முடிச்சுட்டு தான் நிறுத்துவேன், அது வரைக்கும் நான் நிறுத்த மாட்டேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு சாயங்காலம். அதான் இன்னைக்கு சாயங்காலம் பேப்பர்ல வந்திருக்கு, மேபி காலையில சொல்லிருக்கலாம். கவனிங்க, அத்தனை துல்லியமாக பைபிள் சொல்லுது, சிவப்பு குதிரை சுத்திக்கிட்டு இருக்கு, வடக்கு தேசத்தை நோக்கி கருப்பு குதிரை போகிறது. இங்கே வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் சொல்லுது, கருப்பு குதிரை கையில தராசு பிடித்திருந்தான், ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு வார்படி கோதுமை, ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை. துல்லியமாக கொரோனா உச்சத்துல இருக்கும் பொழுது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி கோதுமை தட்டுப்பாடு உலகளாவிய தட்டுப்பாடா மாறுச்சு. World wide.
உக்ரைனுக்கு ஒரு பேர் உண்டு, பிரெட் பாஸ்கெட் ஆஃப் யூரோப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐரோப்பா முழுக்க கோதுமை சப்ளை பண்ற மிக முக்கியமான நாடு உக்ரைன். ரெண்டாவது நாடு ரஷ்யா. ர- உக்ரைன்ல பிரச்சனை ஆரம்பிச்ச உடனே உற்பத்தி நின்றுச்சு, ரஷ்யா ஏற்றுமதியை நிறுத்திருச்சு. இந்த ரெண்டு நாடும் கோதுமைய இந்த இந்த பிரச்சனை வந்த உடனே எல்லா பக்கமும் கோதுமை தட்டுப்பாடு வந்துருச்சு வேர்ல்டு வைடு. அடுத்து மூணாவது பெரிய நாடு இந்தியா. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கே கோதுமை பத்தாது, நாங்க ஏற்றுமதியை நிறுத்துறோம்னு சொல்லி இன்னைய வரைக்கும் கோதுமை ஏற்றுமதி தடையில தான் இருக்குது. சோ மூணு நாடுகளும் கோதுமை ஏற்றுமதி அல்லது உற்பத்தி நின்னு போச்சு, குறைஞ்சு போச்சு. அதனுடைய விளைவாக கோதுமை தட்டுப்பாடு உலகளாவிய, குறிப்பா வடக்கு பக்கம். இந்தியா கூட என்ன சொல்லுச்சுன்னா, கோதுமை எங்களுக்கு நார்த் இந்தியாவுக்கு வேணும். அவங்க சொன்ன வார்த்தை, நார்த் இந்தியாவுக்கு வேணும், கோதுமை கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. கவனிச்சு கொள்ளுங்க, இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு லாஸ்ட்ல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இன்னைக்கு வரைக்கும் கோதுமை தட்டுப்பாடு இருக்கிறது. இது அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்ததான செய்தி. கவனிங்க,
பாகிஸ்தானில் கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மாவு வாங்க முயன்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் விண்ணை தொட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் மக்கள் உணவின் முக்கிய அங்கமான கோதுமைக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிலோ கோதுமை மாவு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
எவ்வளவு இந்திய ரூபாய்க்கு ஒரு கிலோ கோதுமை எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறது. சரி, பைபிள்ல ஒரு பண கோதுமை இருக்குல்ல, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்மால் ஒருத்தர் அந்த நேரத்துல வீடியோ போட்டிருந்தாரு, ஒரு ரூபாய்க்கு அரிசி கொடுத்தாங்கல்ல அதான் அதுன்னு. ரொம்ப ஈஸியான வேலை பாருங்க, பட்டுன்னு சொல்லிட்டு போயாச்சு. ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்ன அர்த்தம்னா, ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்க யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துல போனீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஜனங்கள் செய்தி கேட்கும்படி வருகிறார். வரும்பொழுது ஏறக்குறைய ஐயாயிரம் புருஷர் இருக்கிறான்னு இருக்கு. பெண்கள் குழந்தைகள் அங்க இல்ல, ஐயாயிரம் புருஷர் ஆண்கள் மட்டும் இருக்கிறாங்க. பெண்களும் குழந்தைங்களும் சேர்த்தா இன்னொரு ஐயாயிரம்னு வச்சுக்கோங்க, இல்ல இன்னொரு பத்தாயிரம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்களே அவர்களுக்கு என்ன கொடுங்கள், ஆகாரத்தை கொடுங்கள். அதற்கு அவன் சொன்னது எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு ஆகும் சொன்னா தெரியுமா? இருநூறு பணம் ஆகும் அப்படின்னு சொன்னான். அப்ப இருநூறு பணம் குறைஞ்சது பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு போடலாம். அப்போ நூறு பணம்னா ஐயாயிரம் பேருக்கு போடலாம். ஒரு பணம்னா ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடலாம். அதான் அதோடைய அர்த்தம். அப்ப யோசிச்சு பாருங்க, ஐம்பது பேருடைய சாப்பாடு என்ன ஆகுமோ அது ஒரு கிலோ கோதுமைக்கு விற்கும், ஒரு படி கோதுமைக்கு விற்கும். அப்ப நீங்க ஐம்பது பேர் சாப்பாடுன்னு கணக்கு போடுங்களேன். ஒரு ஆளுக்கு நீங்க சும்மா ஒரு முப்பது ரூபான்னு போட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐம்பது ரூபான்னு போட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இதுதான் அதோடைய விலை அளவுகோல். நமக்கு புரியறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இதுவே ஸ்ரீலங்கால மூவாயிரம் ரூபாய். இப்ப வரைக்கும் ஸ்ரீலங்கால இன்னைக்கு நான் சேர்ந்து நேத்து முந்தானத்தை பேசினேன் அண்ணங்கிட்ட, பேசும்போதெல்லாம் கேட்பேன் இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னு. ஒரு கிலோ தக்காளியே எட்நூறு ரூபாய்க்கு மேல போயிருச்சான்.
அங்க சிக்கன் எல்லாம் ரெண்டாயிரம் ரூபாயாமா. ஒரு டீ கடையில போய் குடிச்சா நூறு ரூபாயாமா. அங்க ஜனம் குடிக்கிறது இல்லையா, கடையில போய் குடிச்சா நூறு ரூபாயாமா. அந்த அளவுக்கு விலைவாசி உச்சத்துல இருக்கு. பர்மால இருந்து ஒரு பாஸ்டர் வந்தாரு, அவர்கிட்ட கேட்டேன் இப்ப எப்படி இருக்கு நிலைமை அப்படின்னு. கோதுமை ஒரு கிலோ பத்தாயிரம் ரூபாயாமா. அவரு பர்மா ஊழியத்துக்கு போயிருந்தோம் போன வருஷம், கூப்பிட்டு இருந்தாரு. சரின்னு ஒரு மூணு நாள் போயிருந்தோம். போயிருந்த போது அவருக்கு ஆசை, பிரதர் வாங்க ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடலான்னு. அப்ப எல்லாரும் சேர்ந்து ஆறு பேர் போய் சாப்பிட்டோம். நிஜமா நான் சொல்றது விளையாட்டுகளை, அவங்க கூட இருந்தா அவர் வந்து அவங்க சொன்னார் எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லி. எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் பில்லு. அவங்க ஊர் பணத்துக்கு, நம்ம ஊருக்கு எட்டாயிரம் ரூபாய் பில்லு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் பில்லு. ஒரு ஃப்ரைட் ரைஸ் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க ஊர் காசு. எங்க பார்த்தாலும் விலைவாசி. அதுல பர்டிகுலரா கோதுமை தட்டுப்பாடு, உலகளாவிய தட்டுப்பாடு ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ இந்தியால இல்ல நினைக்காதீங்க, இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு பாருங்க. இது இந்திய அரசாங்கம் சொன்னது. வரலாறு காணாத அளவுக்கு இந்தியாவில் கோதுமை கிடங்குகளில் குறைந்து விட்டது. கடந்த ஏழு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு என்ன ஆயிடுச்சு, கோதுமை குறைஞ்சிருச்சு. எல்லா பக்கமும் பைபிள்ல சொன்னபடியே கோதுமையினுடைய அளவு. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட். இருபத்தஞ்சு இன்னும் மோசம். அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ட்ரம்ப் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கீழே தள்ளிட்டாரு. மிச்ச மீதியை போட்டு மினிஸ்டர் மேட்டர் ஓவர். இன்னும் மோசமான கண்டிஷனுக்கு போயிருக்கு. நேத்து சொல்லியிருக்கான் அமெரிக்கா பொருளாதாரத்தை காப்பாற்றவே முடியாது. நான் ஏன் அமெரிக்காவை சொல்றேன்னா, அமெரிக்கா விழுந்தா சுத்தி இருக்கிற பொருளாதாரம் என்ன செய்யும், வேர்ல்டு வைட் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். அதான் உண்மை. இப்ப கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் சொன்னபடி அந்த கருப்பு குதிரையின் காலம் போயிட்டு இருக்குது. வட தேசத்தின் பக்கம் போயிருக்கு. இப்ப அங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு இந்த கோதுமை தட்டுப்பாடு. ஆரம்பிச்சது எங்கன்னா ரஷ்யா உக்ரைன்ல ஆரம்பிச்சு உலகளாவிய வடதேசம் ஆரம்பிச்சு இன்னைக்கு உலகம் முழுக்க போயிட்டே இருக்குது. இப்போ இந்த கருப்பு குதிரையின் காலம் மிகப்பெரியதான பஞ்சம், உலகளாவிய பஞ்சமாக மாறிடுச்சு. இப்ப ஐநா சபை வெளியிட்டு இருக்கிற வீடியோ, இவங்க தான் அந்த நோய் வரப்போது, கொள்ளை நோய் வரப்போதுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அதனுடைய தலைமை நிறுவனம் இதான் ஐநா. அது வந்து W H O, இது ஐநா சபை. அவங்க என்ன வீடியோ வெளியிட்டு இருக்காங்க பாருங்க.
உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் பணக்கார மற்றும் வளரும் நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்ற கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் பருவநிலை மாற்றம், கொரோனா ஆகியவை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு பட்டினி பிரச்சினையை உருவாக்கின என தெரிவித்தார். உணவு கிடைக்காத பிரச்சினை உலக அளவில் உணவு தட்டுப்பாடாக மாறும் என்றும் உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் எனவும் எச்சரித்தார். அதனை சமாளிக்க ஐநா அதிகாரிகள் சமாதான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள் எனவும் தெரிவித்தார்.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐநா வெளியிட்ட வீடியோ. இப்போ உணவு தட்டுப்பாடு உச்சத்துக்கு உலகம் போயிருச்சு. இந்தியாவிலையும் அரிசி பஞ்சம் பெரும் அளவுல இருக்கு. அரிசி ஏற்றுமதிக்கு தடைன்னு பேப்பர்ல கவர்மெண்டே கொடுத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள இந்தியாவில மட்டும் ஒன்பது கோடி பேருக்கு சாப்பாடு இருக்காதாமா, அதையும் சொல்லியிருக்கிறாங்க.
பருவநிலை மாற்றம் காரணமாக இந்தியாவில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சுமார் ஒன்பது கோடி இந்தியர்கள் பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள் என ஆய்வு ஒன்றில் தெரிய வந்திருக்கிறது.
இது இந்தியாவுல மட்டும் ஒன்பது கோடி பேர் சாப்பாடு இல்லாம இருப்பாங்க. சைனால பாத்துக்கோங்க, ஆப்பிரிக்கால பாத்துக்கோங்க, உலகளாவிய எத்தனை கோடி பேருக்கு சாப்பாடு இருக்காதுன்னு பாருங்க. இப்பவே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணுல வந்தது. இதெல்லாமே வந்து அப்ப வந்ததான் நியூஸ். இப்பவே உங்களுக்கு காசால தெரியும் நிலைமை என்னன்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்ல ஒரு சின்ன அஞ்சு ரூபா பாக்கெட் இருக்கு, பிஸ்கெட் பாக்கெட். உங்க ஊர்ல நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயும் அது. இந்த ஊர் பிஸ்கெட் பாக்கெட் அது கிடைக்கலையாமா? அந்த பிஸ்கெட் பாக்கெட் கிடைக்கலையாமா? கிடைச்சா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயாமா? ஆறு பிஸ்கெட் தான் அதுல இருக்கும். ஸ்ரீலங்கால கேட்டேன், அதே பிஸ்கெட் பாக்கெட் முந்நூறு ரூபாயாமா. இப்போ அங்க கர்த்தர் நம்மை கிருபையை வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் நமக்கு கர்த்தர் செய்யறது புரியல. எவ்வளவு நம்ம பாதுகாப்பா இருக்கிறோன்றது உங்களுக்கு எனக்கு என்ன செய்யல, இன்னும் அதோடைய மேன்மை தெரியல. இஸ்ரவேல் ஜனங்க மாதிரியே தான் இருக்கும். மன்னா காலையில வந்து சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வீட்டுல போய் சாப்பிட்டு அப்படியே கூடாரத்துல உட்காந்துட்டு அப்புறம் சாயங்காலம் ஆனா இறைச்சி காடையை கொண்டு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து தூக்குனா அவனுக்கு ஒண்ணும் புரியல. என்னதான் மன்னா இதான் காடை இதையே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, வேற எதுவும் வெரைட்டியா கிடைக்காதான்னா. அந்த மாதிரிதான் இப்ப இருக்கோம் நம்ம. ஒரு பக்கம் ஒரு பாக்கெட் பிஸ்கட் இல்லாம ஒரு உலகம் அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் போதுங்கிற அளவுக்கு தான் சாப்பாடு கொடுத்திருக்கிறார். பெரும்பாலும் இதே நார்த் இந்தியால போய் பாருங்க, நீங்க பாக்குறீங்க நார்த் இந்தியன்ஸ் இங்க வராங்க வேலைக்குன்னு. நாங்க அங்க மிஷனரிக்காக அங்க இருக்கிறாங்க கொஞ்சம் பேரு, அங்க பார்க்க போனோம், இல்ல அவங்க வருவாங்க இங்க பார்க்க வருவாங்க. கேட்டா சொல்றாங்க ஒரு மாசத்துக்கு நூறு ரூபாய்க்கு வேலை இல்லையா அங்க. ஒரே ஒரு மாசத்துக்கு ஒரு டீம் இருந்துச்சு, போய் பார்த்தேன். இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு டீம் இருந்துச்சு, போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட இருபது பேர் தங்கி இருந்தாங்க. அவங்கள ஒரு ஒருத்தர் தங்க வச்சிருக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளமாமா வீட்டுக்கு கொடுத்துருவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துருவாங்களாமா. இங்க வந்து பதினா பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்யணுமா, சம்பளம் கிடையாது. ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருவாங்க வீட்டுல. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலை செய்யணும், சண்டே லீவ் கிடையாது. என்னைக்கா சண்டே லீவ் கொடுப்பாங்க. சாப்பாடு கோதுமை மாவு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் மூணு தான் கொடுத்துருவாங்களாம். ஒரே கூடாரம் போட்டிருக்கான், ஒரே டாய்லெட் இருக்கு, இருபது பேர் தங்கி இருக்கான். ஆனா வந்து சொல்றான் இது எங்களுக்கு சொர்க்கம் மாதிரி இருக்குன்றான். அவன் சொல்றான் சொர்க்கம் மாதிரி இருக்கு. ஏன்? எங்க ஊர்ல வீடு கிடையாது எங்களுக்கு. அவனுக்கு தகரத்துல வீடு அடிச்சு கொடுத்துருக்காங்க. வான வாணியம்பாடிக்கு பக்கத்துல தகரத்துல வீடு அடிச்சு கொடுத்துருக்காங்க, கிரானைட் கடையில. அவன் தங்கி இருக்கான். சாப்பாடு கோதுமை மாவு இதுல கொடுத்துருக்காங்க. நல்லா படுத்தா சாப்பிட்டா தூங்குறான். ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க, நூறு ரூபாய் இல்லைங்க எனக்குன்றான். உங்களுக்கு எனக்கு செல்போன் முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு அப்பா வாங்கி கொடுக்காட்டி கோவம் வருது, அப்படிதானே? கோவம் வருது இல்ல? வாங்கி கொடுக்கல அப்பா கேட்கறோம் உரிமை தேவை. ஆனா இல்லைன்னு ஒரு கோவம் வருது பாருங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை நம்ம சொல்லி வளர்க்காம இருக்கிறோம். சொன்னா கோவம் வருது. ஆஹ் அந்த பிள்ளை ஒரு நேரா பிள்ளை வருது, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க. எதுக்குடா நீங்க கொடுங்க சொல்றேன். முந்திலாம் நம்ம கேட்டா கூட கிடைக்காது ஐம்பது காசு. ஐம்பது காசுக்கு ஆடிட்டர் வச்சு அப்பா கேள்வி கேட்பாரு, பிப்டி பைசா உனக்கு எதுக்கு ஐம்பது காசு, நீ ரொம்ப செலவு பண்றடாம் பாரு ஐம்பது காசை. நேத்து கொடுத்துட்டு நாளைக்கு கேட்பாரு, நேத்து ஐம்பது காசு கொடுத்தனே எவ்வளவு இருக்குது மிச்சம் பாரு. வெறும் ஐம்பது காசுக்கு. ஏன்னா அவரு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாரு, அந்த வழி அவருக்கு தெரிஞ்சிச்சு. நம்மளும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம், ஆனா அந்த வழி பிள்ளைகளுக்கு தெரியல, அவ்வளவுதான் விஷயமே. வந்து கேட்கும் போது அப்பாட்ட கேட்க தப்பு கிடையாது, உரிமை இருக்குது. ஆனா அவங்களுக்கு தெரியணும், என் அப்பா கஷ்டப்பட்டு தான் அதை சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுக்குறாரு, இது சும்மா வரலன்னு தெரியணும். இங்க போய் பாருங்க, இதுல இருக்கிற வீடியோ எல்லாம் கண்டா ரொம்ப வருத்தப்படுவீங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம மடகாஸ்கர்ல வெறும் பூச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். மரத்துல இருந்து பூச்சியை புடிச்சு சாப்பிடுறான். அதுதான் இன்னைக்கு நிலைமை. கர்த்தர் சொன்ன கருப்பு குதிரையின் காலம் நம் கண்களுக்கு முன்பாக உலாவிட்டு இருக்குது. இன்னும் நடக்கல, இன்னும் நடக்காது, இன்னும் பைபிள் தீர்க்கதரிசனம் இருக்கு, இன்னும் வரப்போது, நடந்து கொண்டு இருக்கிறது கண்களுக்கு முன்பாக. அதிலே ஒரு வசனம் வாசிங்க, அதுவும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த பஞ்சத்துல நடக்குது. செப்பனியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அப்படி அதுவும் ஓசியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ரெண்டு வசனத்தையும் வாசிங்க, இல்ல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வாசிங்க.
அதன் தீர்க்கதரிசிகள்
இல்ல இல்ல செப்பனியா ஒண்ணு மூணு வாசிங்க.
மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் வாரிக்கொள்ளுவேன், நான் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் இடறுகிறதற்கு ஏதுவானவைகளையும் துன்மார்க்கரோட கூட வாரிக்கொண்டு.
ம் ம் நல்லா கவனிங்க, இந்த காலம் ஆரம்பிச்சிருச்சு. இதுவே ஓசியா நாலு மூணுல என்ன இருக்குது? இது நிமித்தம் தேசம் புலம்பும், அதில் குடியிருக்கிற அனைவரோடும் கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தொய்ந்து போகும். நல்லா கவனிங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் நடந்துச்சு. ஜாம்பியா சாரி நாம்பியாவிலையும் ஜிம்பாப்வேலையும் கவர்மெண்டே சொல்லுது.
யானை, வரிக்குதிரை ஆகியவற்றை வேட்டைக்காரர்கள் கொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு நாட்டின் அரசே தன் நாட்டின் விலங்குகளை வேட்டையாடி அதை தன் நாட்டு மக்களுக்கு உணவாக அளிக்கும் அவலத்தை எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆப்பிரிக்க நாடான நமீபியாவில் தான் இந்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை உணவுக்கே வழியில்லாமல் மக்கள் செத்து மடிவதால் இதை விட்டால் வேறு வழியில்லை என கையை விரிக்கும் நமீபிய அரசு சுமார் எழுநூறு விலங்குகளை கொன்று அதன் இறைச்சியை மக்களுக்கு விநியோகிக்கப் போவதாக அறிவித்துள்ளது.
இது நாம்பியால, இது ஜிம்பாப்வேல. இங்கேயும் அதே மாதிரி சொல்லிச்சு கவர்மெண்ட், எங்க கிட்ட சாப்பாடு கொடுக்க வழி இல்ல, இருக்கிற மிருகங்களை அடிச்சு சாப்பிட்டுருங்க. இது இப்படி இருக்கு. மிருகங்கள் நிலைமையை பாருங்க.
நாடான கென்யாவில் கடுமையான வறட்சியால் குடிக்க தண்ணீரின்றி யானைகள் செத்து மடியும் பேரழிவு ஏற்பட்டுள்ளது.
உயிருக்கு போராடும் யானை குட்டிக்கு குடிநீர் வழங்கும் பணியாளர்கள். நீரின்றி சுருண்ட யானையை மீட்கும் முயற்சி பயனளிக்காது விழுந்து மடிந்த யானை. உடனிருந்த யானைகள் உயிரிழப்பைக் கண்டு வேதனை கண்ணீர் வடிக்கும் யானைகள்.
செப்பனியா ஒண்ணு மூணு, ஓசியா நாலு மூணு, ரெண்டு நடக்குது கண்ணுக்கு முன்னாடி. இதெல்லாம் பைபிள்ல உள்ளதுதான், ஆண்டவர் சொன்னதுதான். மிருக ஜீவன்களையும் மனுஷரோடு கூட சேர்த்து வாரிக்கொள்ளுவேன் ஆண்டவர் சொல்றார். நம் கண்களுக்கு முன்பாக எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்குது.
ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் ஒன்றாகிலும் தவறி போகவில்லை. இவைகளுக்கு நடுவுல நீங்க நிறைய நேரம் சொல்றீங்கல்ல, சிலர்லாம் போதிக்கிறான்ல கிருபை கிருபை கிருபைன்னு. இவைகளுக்கு நடுவுல உங்களையும் என்னையும் பத்திரமா பாதுகாக்கிறாரே, இதுக்கு பேர் தான் கிருபை. கிருபைனா என்ன பாவம் செஞ்சாலும் நான் பரலோகத்துக்கு கூட்டு போவாருங்கிறல, அதுக்கு பேரு கிருபை இல்ல. சிலர் சொல்றான் ஒன் சேவ்ட் எவர் சேவ்ட், ஒரு தடவை ரட்சிக்கப்பட்டா போதும், அதுக்கப்புறம் நீ என்ன பாவம் பண்ணாலும் கர்த்தர் பரலோகத்துக்கு கூட்டு போயிருவார், ஏன்னா கர்த்தர் கிருபை உள்ளவருங்கிறான். அவனும் போக மாட்டான், கேட்கறவனும் போக மாட்டான். கிருபைனா என்ன தெரியுமா? இந்த பெரிய கொடுமை உலகத்துல நம் கூட நடந்துகிட்டு இருக்க போது இவைகளுக்கு நடுவுல என்னை திருப்தியாய் புசிக்கும்படி கர்த்தர் வச்சாரே, அதுக்கு பேர் தான் கிருபை. ஏதோ ஒரு கிருபை நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது, கர்த்தருடைய கிருபை. இன்னைக்கு மிக துல்லியமாக ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றாகிலும் ஒளிந்து போகவில்லை, எல்லாம் துல்லியமாய் நிறைவேறுது. இதுலயும் இதெல்லாம் இப்படி அழிவு வரும்னு கரெக்டா சொல்றார்ல, இதுக்கு நடுவுல எது அழியாம இருக்கணும்னு சொல்றாரு, அதுதான் கர்த்தருடைய மகத்துவம். அது இன்னைக்கு உள்ள விஷயம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை திருப்பி வாசிங்க போது.
அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி வார் கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களில் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன்.
இதுக்கு நடுவுல ரெண்டே ரெண்டு மட்டும் என்ன ஆகாது, சேதப்படாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு.
எண்ணெயும் திராட்சரச
என்னையும் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய பஞ்சம் யுத்தம் எல்லா பக்கமும் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு உலகத்தின் பொருளாதாரத்தை காப்பாத்துறது என்ன நினைக்கிறீங்க? என்னதான் காப்பாத்துது? குரூட் ஆயில், கச்சா எண்ணெய் நம்ம சொல்றோம்ல, உலகத்தின் பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிறது என்னதான்? எண்ணெய் தான் நிர்ணயிச்சுக்கிட்டு இருக்குது வேர்ல்டு எக்கானமிய. ஆண்டவர் சொல்றாரு எண்ணெயும் திராட்சரசமும் சேதப்படாது. எண்ணெய் தான் இன்னை வரைக்கும். இதுலயும் நீங்க கர்த்தருடைய மகத்துவத்தை என்ன பார்க்கணும்னா, இன்னைக்கு குரூட் ஆயில் உலகத்தினுடைய எக்கானமியை காப்பாத்துது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் குரூட் ஆயில்னு ஒண்ணு இருக்கு, அது பூமிக்கு அடியில இருக்கு, அதை எடுத்து நம்ம வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு மனுஷன் கண்டுபிடிச்சது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கலிபோர்னியால அமெரிக்கன்ஸ் தான் பூமிக்கு அடியில என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சான். இன்னைக்கு உலகத்தின் பொருளாதாரத்தை காப்பாத்துற நம்பர் ஒன் நாடு சவுதி அரேபியா. என்ன அவங்களுக்கு தான் அதிகமா இருக்கு பேரல்ஸ், அவங்ககிட்ட தான் உலகமே வாங்குது. சவுதி அரேபியால என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் செகண்ட் வேர்ல்டு வார் வந்ததுனால அதுக்கப்புறம் எண்ணெய் தொடர்ந்து நிறுத்திட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கு பிறகுதான் சவுதி அரேபியால எண்ணெய் எடுத்து உலகத்துக்கு விநியோகம் ஆரம்பிச்சாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எண்ணெய் சேதப்படாமல் இருக்கு, வேர்ல்டு எக்கானமியை காப்பாத்துது. ஆனா இந்த எண்ணெய் பூமிக்கடியில இருக்குதுங்கிறது எயிட்டீன் பிப்டி செவன்ல கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்பாக கர்த்தர் சொல்றாரு, கோதுமை பாதிக்கப்படும், எண்ணெய் பாதிக்கப்படாமல் இருக்கும். இத்தனை துல்லியமாய் தீர்க்க தரிசனம் உரைக்கிற தேவனும் பரிசுத்த வேதாகமம் உலகத்தில் வேற எங்கேயும் இல்ல, யார்கிட்டையும் இல்ல, நம்ம கிட்ட தான் அந்த தேவனும் வேதாகமும் இருக்கிறது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய மகத்துவம் பாருங்க. கோதுமை பாதிக்கப்படும், என்ன பாதிக்கப்படும். இந்த ஒரு லைன் இப்படி ஒரு தீர்க்க தரிசனத்தை வேற எந்த தேவனாலும் சொல்ல முடியுமா? அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்மு தீவுல இருக்கிற யோவானுக்கு வெளிப்படுத்துகிறார்.
அதை எழுதி நம்ம கையில நமக்கு புரியும்படி கொடுத்தாரு. இத உங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டாம், உங்களுக்கு எதுவுமே நீங்க போய் பத்மதீவுக்கு போக வேண்டாம், அடி வாங்க வேண்டாம், உத வாங்க வேண்டாம். எழுதி பிரிண்ட் பண்ணி பேக் பண்ணி ஒரு புக்கா கையில கொடுத்தாரு. அதை நான் படிக்க கூட மாட்டேன்னு சொன்னா உத விழுமா விழாதா? அவன் ஆளு அங்க பத்மதீவுக்கு போய் கஷ்டப்பட்டு தனிமை சிறையில இருந்து அந்த வெளிப்பாடை பெற்றுக்கொண்டு வாங்கி நம்ம கிட்ட கொடுக்க அவருடைய சீஷன் பாலிகிராஃப்னு ஒருத்தர், அவர் தான் இதை எழுதி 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 எப்படியாவது ஜனங்களுக்கு போகணும். அந்த ஆள் நெருப்புல போட்டு எரிச்சாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு வெளிப்படுத்தின விசேஷம் கொண்டாந்து கையில கொடுத்தா ரொம்ப கேஷுவலா இதெல்லாம் புரியாது. வெளிப்படுத்தின விசேஷத்துல என்ன இருக்கு, அதெல்லாம் ஏன் படிக்கணும்? ஏசாயாவை படிங்க. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் நான் அதை வே வரும். எவ்வளவு சரளமா வருது பாருங்க. அது மட்டும் வேணும், நான் வேணாம்னு சொல்லல, அதுவும் வேணும் இதுவும் வேணும். அதை மட்டும் தான் படிப்பேன்னா இப்ப மாட்டிக்கொண்டீங்க பாருங்களேன், எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது கண்ணுக்கு முன்னாடி. கர்த்தர் சொன்னபடி நாம் இந்த ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் காலத்தில் நாம் இருக்கிறோம். நம் கண்களுக்கு முன்பாக சிவப்பு குதிரை சுத்தி கொண்டிருக்கிறது. கொள்ளை நோய் உலகம் முழுக்க சுத்திக்கிட்டு இருக்குது. வடதேசத்துக்கு போன கருப்பு குதிரை கர்த்தருடைய மனதை சாந்திப்படுத்தி சென்றிருக்கும். சகரியா ஆறுல கர்த்தர் சொன்னபடி பஞ்சம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, மிருகங்கள் வாரிக்கொள்ள போகுது, எல்லா காரியங்களும் நடக்குது. இதெல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆறாம் வசனத்தின் வரைக்கும் நம்ம வந்துட்டோம், நம் கண்களுக்கு முன்பாக நடக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறத மாத்திரம் சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். வாசிங்க ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம்.
நான் பார்த்தபோது நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது.
இந்த மங்கின நிறமுள்ள குதிரைனா என்னன்னா, அதற்கு பேர் மரணம் என்று பெயர். இதுல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா இந்த வசனம் சொல்லும், சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல இந்த சிவப்பு குதிரைக்கு பின்னாடி என்ன குதிரை வரும் அப்படின்னு இருக்கு. எட்ட ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க.
இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்த ஒரு புருஷனை கண்டேன். அவர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மிருது செடிகளுக்குள்ளே நின்றார். அவருக்கு பின்னாலே சிவப்பும் மங்கின நிறமும் வெண்மையுமான குதிரைகள் இருந்தன.
ஆறாம் அதிகாரத்துல அந்த சிவப்பு குதிரை இருக்கும் பொழுது கருப்பு குதிரை வடதேசத்துக்கு போயிருச்சு. இப்ப சிவப்பு குதிரைக்கு பின்னாடி என்ன இருக்குது?
மங்கின
மங்கிய நிறமுள்ள குதிரை. இப்ப வெளிப்படுத்தல் ஆறு எட்டு அந்த குதிரைக்கு பேரு மரணம் என்று பெயர். அந்த குதிரைக்கு பேர் என்னது?
மரணம் என்று பெயர்.
பாதாளம் அவன் பின்னால் சென்றது. நான்கு வகையான மரணம் பூமிக்குள் வரும். நான்கு வகையானது வரும். நான் வேகமாக சொல்லிட்டு முடிக்கிறேன் நேரத்துக்குள்ள. நான்கு வகையான மரணம் வரும். முதலாவதாக பட்டயத்தினாலும், தூதன் கையில் பட்டயம் இருந்தால்தான் அதற்கு பேர் மரணம். மனுஷன் கையில பட்டயம் இருந்தால் அதற்கு பேரு யுத்தம். அடுத்து மிக முக்கியமான ஒரு யுத்தம் வருகிறது. அதான் மூன்றாம் உலக யுத்தம். அதைத்தான் நேத்து நம்ம பார்த்தோம். ஆல்மோஸ்ட் நம்ம காலத்துல நம்ம கண்களுக்கு முன்பாக அதை பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ. இது என்னுடைய கணிப்பு, கணிப்பு தீர்க்க தரிசனம் இல்ல, கணிப்பு. நம் காலத்துல third world war, the war between the Russia and the Israel மிக துல்லியமாக நடக்கும். எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது இந்த ரெண்டு அதிகாரத்திலையும் அது இருக்கு. ரஷ்யாவினே இருக்கு, ரோஷனே இருக்கு பைபிள்ல. இஸ்ரவேலுக்கு விரோதமா வடக்கு பக்கத்துல இருந்து வரணும் அப்படின்னு இருக்கு. சோ இந்த வார் நம் கண்களுக்கு முன்பாக நடக்கும். இது நியூக்ளியர் வாராக இருக்கும். இந்த நியூக்ளியர் வாரை பத்தி எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது பதினொன்னு பதினஞ்சு ரெண்டு வசனத்துல இருக்கு. சகரியாவின் புஸ்தகத்திலையும் பதினாலாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல இந்த நியூக்ளியர் வார் அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. சோ இது நியூக்ளியர் வாருங்கிறதுக்கான மிக முக்கியமான அடையாளங்கள் அங்க இருக்கு. அடுத்து பஞ்சத்தினாலும், இப்ப நீங்க பாக்குறது உணவு பஞ்சம் மட்டும் ஆறாவது வசனத்துல, வெளிப்படத்துல ஆறு ஆறுல. ஆனா அடுத்து வரப்போகுது தண்ணி பஞ்சம், காத்து பஞ்சம், வசன பஞ்சம் எல்லாம் வந்துரும். கர்த்தர் சொல்ற அத்தனை பஞ்சம், பைபிள்ல என்னென்ன பஞ்சம்னு சொல்றாரோ எல்லா பஞ்சமும் ஒன்றாக வரும்.